இங்கே வருகை தந்திருக்கின்ற மத குருமார்களே, வணக்கத்துக்குரிய பெரியோர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். மனிதனுடைய வாழ்வு என்பதும் அவனுடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பு, அவனுடைய இறப்பு என்பது பெருமதியானதாக கனதியானதாக இருக்கிறது என்றால் அவன் செய்ய போகின்ற தியாகங்களிலே அவை தங்கியிருக்கின்றது. எங்களுடைய குழந்தைகள் இந்த மண்ணிலே தங்களுடைய மாபெரும் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த உன்னதமான ஆகக்கூடிய ஈகமான உயிரை இந்த மண்ணுக்காக தந்திருக்கிறார்கள். ஒரு பிள்ளையை தன்னுடைய வயிற்றிலே சுமக்கிற பொழுது அம்மா கண்ட ஆயிரம் கனவுகள், அவர்களை பெற்றெடுத்த தாய்மார்களாக நீங்கள் இந்த இடத்திலே எவ்வளவு கற்பனைகளோடும் கனவுகளோடும் அமர்ந்திருக்கின்ற இந்த நேரம், அந்த பிள்ளைகளை தோளிலே சுமந்த பொழுது என் குடும்பத்தின் சுமைகளை அந்த பாரத்தை சுமப்பான் என்ற எண்ணங்களோடு சுமந்த தந்தையர்களுடைய நாட்கள், அவர்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைந்ததுதான் எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை. தன்னுடைய தாய், தந்தை, சகோதரர்கள் அந்த எல்லைகளை கடந்து என்னுடைய தேசம், என்னுடைய மண், என் மண்ணுக்கான விடுதலை என்ற உயர்ந்த லட்சியத்தை கருப்பொருளாக கொண்டு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய அந்த வழிகாட்டலிலே அந்த தேசிய தலைமையினுடைய ஒவ்வொரு சிந்தனைகளுக்கும் செயல் வடிவம் கொடுத்தவர்கள் உங்களுடைய பிள்ளைகள், இந்த மாவீரர்கள். இந்த மண்ணிலே இருந்து ஆயிரம் ஆயிரம் மாவீரர்களை நாங்கள் விதையாக்கி இருக்கிறோம். இன்று ஈழ தேசம் 60,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களை விதைக்குழிகளிலே நாங்கள் விதைத்திருக்கிறோம். 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை நாங்கள் தியாகம் செய்திருக்கிறோம். பல கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்திருக்கிறோம். இவற்றையெல்லாம் கடந்து எங்களுடைய மண்ணிலே எங்களுடைய நம்பிக்கை, அது எங்கள் இனத்துக்குள்ள ஒரு தைரியம், இருமாப்பு, அது எங்களுக்குள்ள ஒரு வைரம். அந்த வைரம்தான் உங்கள் பிள்ளைகள் தந்த தியாகத்தினுடைய ஒரு பணி. நேரம் குறித்து, காலம் குறித்து, எந்த நேரத்திலே நான் மரணத்தை தழுவப் போகிறேன் என்று தெரிந்தும் கூட இந்த தேச விடுதலைக்காக கரும்புலிகளாக கந்தகம் சுமந்து சென்ற ஒவ்வொரு வீரர்களையும் நாங்கள் இந்த நேரத்திலே நினைக்கிறோம். தன்னுடைய மரணம் நடக்கும், அது எந்த நேரமும் நடைபெறலாம் என்ற எண்ணத்தோடு இந்த மண்ணிலே போராடி மடிந்த ஒவ்வொரு போராளிகளையும் நினைத்து பார்க்கிறோம். பயணம் சொல்லி போனவர்கள், கூட இருந்து உணவருந்தியவர்கள், அம்மா அப்பாவை ஒரு முறை பார்த்து நாளை என்ன நடக்கும் என்று தெரியாமலே அவர்களுக்கு விடை சொல்லாமல் சென்ற எங்கள் தோழர்கள் தோழியரை நாங்கள் இந்த இடத்திலே நினைக்கிறோம். அன்புக்குரிய அம்மாக்களே, அப்பாக்களே, மடி சுமந்த மண், இந்த மடி சுமந்த உங்கள் மேனி, உங்கள் பிள்ளைகள் பற்றி சிந்திக்கின்ற அந்த ஒவ்வொரு நொடியும் மிகப்பெரிய கனவுகளோடு இருக்கிறது.
தோள் மீது சுமந்த அப்பாக்கள் உங்கள் பிள்ளைகள் பற்றிய ஒவ்வொரு கனவுகளையும் எண்ணங்களையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இன்று என்னுடைய பிள்ளை இருந்தால், என்னுடைய மகள் இருந்தால், மகன் இருந்தால், அவன் திருமணமாகி பிள்ளைகள் இருக்கும், பிள்ளைகள் எத்தனை பேர பிள்ளைகள் இருப்பார்கள், அவன் எத்தனை சாதனையாளராக இருப்பான், என்னை பார்ப்பான், என் குடும்பத்தை பார்ப்பான் என்கிற எண்ணங்கள் எல்லாம் உங்களிடம் இந்த இடத்துல இருக்கிற பொழுது விதவி போயிருக்கும். அந்த பெருவெளியில் மனம் ஓடி திரிகின்ற இந்த பெருவெளியில் நாங்கள் பார்க்கின்ற எங்கள் தேச விடுதலையினுடைய வீரர்களை நினைக்கிறோம் என்றால் அதுவே இந்த இனத்துக்கு கிடைத்திருக்கின்ற முதல் படி. நாங்கள் சோரம் போகாத, நாங்கள் அறத்தின் வழி போராடிய, தர்மத்தின் வழி போராடிய ஒரு இனம். அந்த தர்மமும் அறமும் எங்களை நிலைநாட்டி வைத்திருக்கிறது, நிலையான ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தந்திருக்கிறது. அதனால்தான் எவ்வளவு நெருக்கடிகள் கடந்தும் இடர்கள் கடந்தும் நாங்கள் இந்த இடத்திலே கூடியிருக்கிறோம் என்றால் அது எங்களுக்கு எங்களுடைய மாவீரர்கள் தந்த அந்த உன்னதமான பங்கு, அந்த உன்னதமான மாமனிதர்களுடைய மகாத்மாக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் எங்கள் தேசத்தின் விடுதலை என்பதை நாங்கள் நோக்கி நகர்வோம். பல ஆயிரம் இடர்கள் வரும், பல ஆயிரம் சூழ்ச்சிகள் வரும், பல ஆயிரம் நெருடல்கள் வரும். இவற்றையெல்லாம் கடந்து அந்த நெருடல்களையும் பாதை மாறி போகின்றவர்களையும் அரவணைத்து சீரான பாதையில் நேரான பாதையில் கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. அந்த பொறுப்பையும் கடமையும் சுமக்கின்ற தைரியத்தையும் அந்த மனோதிடத்தையும் தருகின்றவர்கள் தான் எங்களுடைய மாவீரர்கள். சாதாரணமானவர்கள் அல்ல, இவர்கள் அற்புதமானவர்கள், இறைவனுக்கு நிகரானவர்கள். சாதாரண மனவலிமை எங்களிடம் இருந்தால் மிகப்பெரிய மனவலிமையோடு எத்தனையோ ஆயிரம் படைகளுக்கு எதிராக களம் நின்று போராடிய அந்த ஒவ்வொரு மாவீரர்களையும் நாங்கள் நினைக்கின்ற நாள் இந்த மாவீரர் நாள். நவம்பர் 1ஆம் தேதி பிறந்தாலே எங்களுடைய உடல்களில் ஒரு சின்ன மின்சார பாய்ச்சலொன்றை நாங்கள் உணர்கிறோம். எங்களுடைய பிள்ளைகள் எங்களோடு வந்து அந்த மாதம் தங்கி இருந்து பேசி செல்வது போல ஒரு உணர்வை நாங்கள் எங்களுக்குள் வகுத்துக் கொள்கிறோம். அதிலும் நவம்பர் 21 இருந்து 27 வரை எங்கள் பிள்ளைகள் எங்கள் வீடுகளிலே உலாவுகிறார்கள், எங்களோடு இருக்கிறார்கள், எங்களோடு தேநீர் அருந்துகிறார்கள், எங்களோடு உணவருந்துகிறார்கள் என்ற அந்த எண்ணமும் சிந்தனையும் எங்கள் மனங்களிலே வருகிறது. அந்த மனங்களும் எண்ணங்களும் தான் இன்று இந்த இடத்தில் கூட உங்களை கூட வைத்திருக்கிறது. ஆகவே அன்புக்குரிய தாய்மார்களே, தந்தையர்களே, உரித்துடைய சகோதரர்களே, உங்கள் எல்லோருக்கும் நாங்கள் தலை சாய்க்கிறோம். உங்கள் பிள்ளைகளை எங்களால் மீளத்தர முடியாதே தவிர, ஆனால் தேசத்துக்காக அர்ப்பணித்த உங்கள் குழந்தைகளின் அந்த ஆத்மாக்கள் எங்களோடு வாழ்கிறது. அது எங்கள் விடுதலையின் வீச்சை இன்னும் மூச்சாக கொண்டு செல்லும். அந்த விடுதலைக்கான கனவு இன்னும் பலமானதாக மாறும். அந்த விடுதலை கனவை சுமந்து செல்வதற்கு அவர்கள் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை தந்திருக்கிறார்கள். அந்த பலத்தோடு சேர்ந்து உங்களில் நாங்களும் உங்களோடு இணைந்து அந்த பயணத்திலே வெற்றி பெறுவோம். அது கால மாற்றங்களில் சில பல மாற்றங்கள் ஏற்படலாம், சில பல மன குழப்பங்கள் ஏற்படலாம். இவற்றையெல்லாம் கடந்து ஒரு பலமான இனமாக, பலமான சக்தியாக எங்கள் கரங்களை பற்றி செல்ல இந்த மாவீரர்கள் மீது நாங்கள் சத்தியம் செய்து பயணிப்போம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.
கல்லறை மேனியர்கள் கண் திறக்கின்ற இந்த கார்த்திகை மாதத்திலே இன்றைய தினம் இங்கே வருகை தந்து உரையாற்றி இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, கார்த்திகை மாதம் பிறந்தாலே இந்த ஆத்மாக்களுக்கான மாதமாகவே இருக்கின்றது. நேற்று வரை எங்களோடு இருந்த உறவுகள் எல்லாம் இன்று எங்களை விட்டு பிரிந்து அவர்களை அடுத்து இங்கே மதகுருமாரின் வணக்க உரை இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் இங்கே நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அறத்தியம்மன் ஆலயத்தினுடைய பிரதம குரு அவர்களை வணக்க உரை நிகழ்த்துமாறு வேண்டி நிற்கின்றோம்.
எல்லாம் வல்ல இறையருளை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் கார்த்திகை மாதம் பிறந்தாலே புரட்டாதியிலிருந்து கார்த்திகை வரையான காலம் எங்கள் முன்னோர்களை குறிக்கின்ற மாதமாகும். அந்த வகையிலே மன எழுச்சியும் பற்றுறுதியும் எங்கே இருக்கின்றதோ அங்கேயெல்லாம் இறையருள் கிடைப்பது வரப்பிரசாதமாகும். அந்த வகையிலே தமிழ் தேசிய பற்றுடன் மன எழுச்சியுடன் ஒன்று கூடியிருக்கின்ற பச்சிலைப்பள்ளி வாழ் தமிழ் தேசம் மக்களினுடைய அதி உன்னதமான நாள் இன்றைய தினமாகும். அந்த வகையிலே தேசத்தின் விடுதலைக்காகவும் ஒரு இனத்தினுடைய அடையாளத்தையும் அவர்களுடைய உரிமைகளையும் வென்றெடுப்பதற்காக தங்களுடைய உயிர்களை எல்லாம் தியாகம் செய்திருக்கக்கூடியவர்கள் தியாகிகள். அந்த வகையிலே இந்த அதி உன்னத நாளிலே இந்த தேசத்தின் விடுதலைக்காகவும் மக்களினுடைய நலன் சார்ந்த பெரும் நலனாகிய உரிமைக்காகவும் தம் உயிர்களை எல்லாம் தியாகம் செய்திருக்கக்கூடிய மாவீரர்களை நினைவு கூறுகின்ற அதி உன்னதமான வாரத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நாள் ஒரு பொன்னான நாளாக பச்சிலைப்பள்ளியிலே ஒன்று கூடியிருக்கின்ற மன எழுச்சியுடன் கூடியிருக்கின்ற இந்த மாவீரர்களை எல்லாம் ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுடைய கௌரவிப்பு இடம்பெறுகின்ற நாள். உண்மையிலேயே தியாகம் என்பது கிடைக்கக்கூடியது. அதிலும் இந்த இன்னுயிர்களை எல்லாம் தியாகம் செய்திருக்கக்கூடிய தியாகிகள் மாவீரர்களாக நாடெங்கும் போற்றப்படுகின்றார்கள். அதிலும் இந்த ஈழத்தினுடைய வரலாற்றிலே மன எழுச்சியுடன் அமைப்புகளுடன் கூடிய பல முன்னெடுப்புகளை நகர்த்தி தங்களுடைய வாழ்வியல் ஆசைகளை எல்லாம் நிராசையாக்கி இந்த மண்ணுக்காகவும் தேச விடுதலைக்காகவும் தன் உயிர்களை தியாகம் செய்திருக்கக்கூடிய இந்த அளப்பரிய மாவீரர்களுடைய அதி உன்னத நாளிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்பார்ந்த மக்களே, தொடர்ந்தும் தமிழ் இனத்தினுடைய பற்றுறுதியும் எழுச்சியும் மென்மேலும் பெருக வேண்டும். அடங்கா தீயாக எங்களுடைய தமிழ் தேசிய உணர்வு அடிமனத்தில் இருந்து பிரதிபலிக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே எல்லாம் வல்ல இறையர்களுடைய திருவருளை பிரார்த்தித்து எல்லோரும் உணர்வும் எழுச்சியும் பற்றுறுதியோடும் தொடர்ந்து பிரயாணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்வேளையிலே எல்லோருக்கும் நல்ல ஆசிகள் கிடைக்கவும் இந்த மண்ணிலே தொடர்ந்து நடைபெறுகின்ற எங்களுடைய உரிமைக்கான போராட்டம் தொடர்ந்தும் நடைபெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இந்த வேளையிலே சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றன. நன்றி.
இங்கே ஆசி உரையுடன் வணக்க உரையை வழங்கி இருக்கின்ற மதகுரு அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு இப்பொழுது படை பங்கு தந்தை அவர்கள் ஆசி உரையுடன் வணக்க உரையை நிகழ்த்த இருக்கின்றார்.
இன்றைய நிகழ்வின் தலைவர் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற விருந்தினர்களே, பெற்றோர்களே மற்றும் பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலிலே இந்த மண்ணிலே வாழ்ந்து தங்களுடைய ஆசைகளை துறந்து மண்ணின் உரிமைக்காக போராடி மரித்த மாவீரர்களுக்கு வணக்கத்தை செலுத்திக் கொள்கின்றோம். அத்தோடு அவர்களை பெற்றெடுத்து இந்த நல்ல நோக்கத்திற்காக அர்ப்பணித்த பெற்றோராகிய உங்களுக்கும் நாங்கள் வணங்கி தலைவணங்கி நிற்கின்றோம்.
இன்றைய காலகட்டங்களிலே போராட்ட காலங்களிலே வாழ்ந்த எத்தனையோ இளைஞர்கள் தங்களுடைய ஆசைகளை வேறு விதங்களிலே திசை திருப்பி தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நல்ல நோக்கத்திற்காக, விடுதலைக்காக, உரிமைக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து இந்த உலகத்திலே இருந்து மரணித்த அந்த இளைஞர்களுடைய வாழ்வு கூறப்படுகின்றதாகவும் இருக்கின்றது. ஒரு நோக்கத்திற்காக அவர்கள் தங்களை அர்ப்பணித்தார்கள். அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்ற ஆசையிலே அர்ப்பணித்தார்கள். அந்த நோக்கம் நிறைவேறுகின்ற பொழுது தாங்கள் இருப்போமோ இல்லையோ என்று தெரியாத நிலைகளிலே தங்களை அர்ப்பணித்தார்கள். வசதிகளை துறந்து, வாழ்க்கையின் எத்தனையோ விருப்பங்களை துறந்து, இன்னல்கள் பட்டு, இடையூறுகள் பட்டு, சுற்றங்களை இழந்து, சொந்தங்களை இழந்து, பெற்றவர்களை மறந்து இந்த மண்ணுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் அவர்கள். அவர்களுடைய வாழ்வை விட அவர்களை அர்ப்பணித்த பெற்றோர்களுடைய மனங்கள் தான் இன்றும் மிகப்பெரியதாக இருக்கின்றது. என்றால் அவர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். அதனாலேதான் நாங்கள் அவர்களை கௌரவப்படுத்துகின்றோம். ஒருவனுடைய இழப்பு, அந்த இழப்பை இழந்து நிற்கின்ற பொழுதுதான் அதனுடைய தாற்பயமும் தாக்கமும் தெரியும் என்று சொல்வார்கள். ஆகவே அந்த இழப்பை இழந்து நிற்கின்ற இன்றைக்கு அவர்கள் இருந்திருந்தால் எப்படி இருந்திருப்பார்கள் என்று கனவு கண்டு கொண்டே வாழுகின்ற காலமாக இன்றைய நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய 1, 2, 3 பிள்ளைகள் என்று இழந்திருக்கின்றார்கள். அவர்கள் அந்த பெற்றோர்கள் அன்று இன்று தங்களுடைய அந்த பிள்ளைகள் இருந்திருந்தால் சில நேரங்களிலே மற்றவர்களைப் போல வாழ்க்கையின் வசதிகளை அனுபவித்து வளமான ஒரு வாழ்வை நாங்களும் வாழ்ந்திருக்கலாமே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். ஆனால் அவை எல்லாவற்றையும் விட அவர்களுடைய இறப்பு ஏதோ மறக்கப்பட்ட ஒன்றாக அல்லாமல் எப்பொழுதும் நினைவு கூறப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்ற பொழுது அவர்கள் மனங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மண்ணிலே இருந்து மரணித்தவர்களாக இருக்கின்றார்கள்.
ஒரு தலைமை ஒன்று எங்களுக்கு இருந்தது. அந்த தலைமையின் கீழே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு ஏதோ ஒரு விதத்திலே பல்வேறுபட்ட சதிகளுக்கு உள்ளாகி அது இன்று சரிந்து போயிருக்கின்றது. அதை நிமித்துவதற்கு இன்று தலைமைகள் இல்லை. இன்று நாங்கள் தலைமைகள் என்று சொல்லிக் கொள்வதற்கு மனிதர்களும் இல்லை. இறந்தவர்களுடைய பெயர்களையும் கொள்கைகளையும் பேசிக்கொண்டு தங்களுடைய வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைமைகளும் அவர்களுடைய ஆசைகளும் தான் இன்றைய நாட்டிலே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இன்று நாங்கள் எதை பார்க்கின்றோம்? ஒரு காலத்திலே ஒன்றுபட்டவர்களாக ஒரு தலைமையின் கீழே, ஒரு கட்சியின் கீழே, ஒரு இலக்குக்காக தங்களுடைய இலட்சணைகளை வைத்துக் கொண்டு அதிலே போட்டி போட்டார்கள். என்று எங்கே பிரிந்து நிற்கின்றோம்? 6 ஆசனங்களை பெறுவதற்கு 396 பேர் போட்டி போடுகின்றோம். இப்படியாக போட்டி போட்டுக்கொண்டு தேசியத்தை பற்றி கதைக்கின்றோம், ஒற்றுமையை பற்றி கதைக்கின்றோம், நாங்கள் எங்களுடைய உரிமையை பெற்றெடுப்போம் என்று கதைக்கின்றோம். எத்தனையோ பேர் ஒன்றாக சேர்ந்து ஒரு பாதையிலே பயணித்து ஒரு நோக்கத்திற்காக தங்களுடைய குரல்களை உயர்த்தி பேசக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக ஒன்றுபட்ட ஒரு சமூகமாக எங்களுடைய சமூகம், இந்த வடபகுதியிலே வாழுகின்ற தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அரசியல் தலைவர்கள் இருக்கின்றார்களா? தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சொற்களை வெடித்துக் கொள்கின்றார், பேசிக் கொள்கின்றார்கள். ஆனால் எல்லாம் முடிந்த பின்பு நாங்கள் எங்கே நிற்கின்றோம் என்று நடந்து முடிந்த தேர்தலின் முடிவுகளிலே தெரிகின்றது. நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? மற்றவர்களோடு பேரம் பூசக்கூடிய வல்லமை எங்களுக்கு இருக்கின்றதா? நாங்கள் இன்று சகோதர கட்சிகளுக்கு ஆதரவளித்து அவர்களை முன்னிலைப்படுத்துகின்றோம். ஏனென்றால் நாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற எண்ணம் எங்களுடைய மனங்களிலே இருக்கின்றது. ஒன்றுமே இயலாது என்ற எண்ணம் எங்களுக்குள்ளே வந்துவிட்டது. இனி இவர்களுக்கு வாக்களித்து என்ன என்ற நோக்கங்கள் மாறி சரிய ஒரு தெரியாத ஒருவனுக்கு வாக்களித்தென்றாலும் பார்ப்போம் என்ற ஒரு ஏமாற்றத்தின் எல்லையிலே நின்று கொண்டுதான் இந்த நிகழ்வுகள், இன்றைய அரசியல் நிகழ்வுகள் நடந்தது. ஆனால் இது தொடர்ந்து கொண்டே போகும் என்று சொன்னால், இப்படியான நிலைகள் எங்களுக்குள்ளே ஏற்படும் என்று சொன்னால், நாங்கள் எங்களையே எங்களுடைய கால்களுக்கு கீழே புதைகுழிகளை தோன்றுகின்றவர்களாக இருந்து விடுகின்றோம். இதன் முடிவுகளின் அடிப்படையிலே நாங்களே மனம் மாறி, நாங்களே எங்களுடைய மக்களுடைய மனங்களை அறிந்து அதற்கு ஏற்ற விதமாக தங்களை திருத்தி வாழுகின்ற அரசியல் தலைமைகள் தோன்றாத பொழுது எப்பொழுதும் நாங்கள் சரிவையை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மக்களாகவே இருப்போம்.
இந்த மரணித்த மாவீரர்களுடைய எண்ணங்கள் அது அல்ல. எல்லோருக்காகவும் எல்லோரும் ஒன்றுபட்டு ஒரே நோக்கத்திற்காக போராடி ஒரே நாட்டை நாங்கள் சுவீகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் போராடினார்கள். ஆனால் இந்த அவர்களுடைய போராட்டத்தையே தங்களுடைய வாசக மொழிகளாக வைத்து தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்துகின்ற நிலைகளைத்தான் இன்றைய அரசியல் தலைமைகள் பாவித்துக் கொண்டிருக்கின்றன. அது மன வருத்தத்திற்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அவர்களுக்கு என்ற ஒரு நோக்கம், கொள்கை, ஒரு சுதந்திரமான சிந்தனை, மக்களுடைய மனங்களை அறிந்து செயலாற்றுகின்ற மனப்போக்கு, மக்கள் எதற்காக எங்களை தெரிந்து கொள்ளுகின்றார்கள், நாங்களே தெரிந்து கொள்ளப்படுகின்றோம் என்கின்ற எண்ணங்களை வளர்த்து தங்களை விட்டு மற்ற மக்கள் தங்களை நம்பி வந்த மக்களுக்காக சேவை செய்யாத அரசியல் தலைமைகள் இருக்கும் அளவும் நாங்கள் யாரிலுமே நம்பிக்கை வைக்க தயாராக இல்லை என்ற நிலைப்பாட்டை மக்கள் எடுத்திருக்கின்றார்கள். அவை காலம் மாற வேண்டும், மனங்கள் மாற வேண்டும், மனநிலைகள் மாற வேண்டும், நோக்கங்கள் ஒன்றாக வேண்டும், சமூகங்கள் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் விடிவை நோக்கி பயணிக்க முடியும். ஆகவே இன்றைய நாளிலே இந்த சந்தர்ப்பத்தை அளித்த விழா குழுவினருக்கும் எங்களுடைய நன்றியை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இந்த மாவீரர்களுடைய பெற்றோருக்கு தலைவணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்க உரையை நிகழ்த்தி இருக்கின்ற பங்கு தந்தை அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மாவீரர்களை இணைந்து ஒரு நடன நிகழ்வு ஒன்று இந்த அரங்கத்தில் இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது.
மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும், வேர்களிலே பன்னீர் தெளிக்கும், கல்லறைகள் விடுதலை கருவறைகள் நாங்கள் கைகள் தோளும் தெய்வங்களின் அரியணைகள். வண்ணமலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும். செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். வண்ணமலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும். செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும். மாவீரர்களின் வேர்களிலே பன்னீர் தெளிக்கும்.